Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் Breakfast எங்கன்னா கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் வந்து ஹோட்டலில் இருக்கிறேன். ஸோ பாருங்கள், ஹோட்டல் ஆம்பியன்ஸ் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து Buffet சிஸ்டம் வச்சுருக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நிறையா மெனுஸ் இருக்குது. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வடை, ஒரு Bread டு இது, அதுக்கப்புறம் வந்து ராகி நூடுல்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து எடுத்தேன். அப்புறம் வந்து குழி பணியாரம், ஸ்வீட்டு குழி பணியாரம் வந்து பார்க்குறக்கே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து குழி பணியாரத்தோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் Breakfast டை. குழி பணியாரம் வந்து சூப்பராக இருக்குது. ரேட்டிங்கில் 5க்கு 5 நம்ம வந்து கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, சாப்பிட்டுட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். பட் வந்து என்ன பண்ணுறோங்கிறனால, என்ன பலகாரங்கிறனால நான் வந்து கொஞ்சம் லிமிட் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அடுத்தாக்கில் நம்ம ஆர்டர் பண்ண தோசை வந்துடுச்சுது. தோசை வந்து நம்ம சொல்ல சொல்ல எவ்வளோ வேணாலும் போட்டு கொடுப்பாங்க. பட் நான் வந்து ஒன்று தான் சொன்னேன். அதனால் வந்து தின்னா நல்லா மெல்லிசாக போட்டு வந்திருக்காங்க பாருங்க. அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி எடுத்து நம்ம வந்து டேஸ்ட் பண்ணலாம். தேங்காய் சட்னியும் இருக்குது, கோகோனட் சட்னி ப்ளஸ் சாம்பார் இருக்குது. நான் இன்றைக்கி சாம்பார் வந்து எடுக்கலை பார்த்துடுங்க. ஸோ இது இல்லாமல் வந்து இன்னுமே வந்து நிறையா மெனுஸ் வச்சுருக்குறாங்க. என்னென்னா Bread butter jam, cornflakes, வடை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ப்ளஸ் வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா தோசை வந்து நம்ம வந்து எவ்வளோ கேட்டாலும் போட்டு போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. இது இல்லாமல் வந்து நமக்கு வந்து Fresh Juice, ஃப்ரெஷ் ஜூஸில் வந்து என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் இருந்துச்சு. வாட்டர்மெலன் வந்து எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே Juice குடிப்போம். கடைசியில் வந்து நம்ம வந்து Juice வந்துடுச்சுங்க. Juice வந்து சூப்பராக அந்த கலரே பாருங்கள், ஒரு அட்ராக்டிவ் கலராக இருக்குது. ஸோ அப்படியே அந்த ஜூஸை வந்து நம்ம வந்து குடிச்சிட்டு நம்ம அப்படியே Breakfast டை முடிச்சுட்டு வெளியே போனோன்னா நமக்கு வந்து டீ காஃபி கவுண்டர் இருக்குது. அந்த டீ காஃபி கவுண்டரில் ஒரு காஃபியும் வாங்கி குடிச்சிட்டு நம்ம வந்து Breakfast டை முடிச்சுக்கிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி உள்ள மார்னிங் Breakfast டு. எனக்கு இந்த Bread வந்து அவ்வளோ பிடிக்கலைங்க. ஸோ அந்த Bread டை வந்து அப்படியே வச்சுட்டேன் நான். அது அவ்வளோ டேஸ்ட்டாக இல்லை எனக்கு என்னமோ. ஸோ வச்சுட்டேன். நீங்கள் யாரும் இப்போ இந்த Bread டு இது மாதிரி சாப்பிட்ருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க. Okay friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் our channel. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனே வரும். எனக்கும் வந்து சேனல் வந்து படிப்படியாக வந்து க்ரோ ஆகும். Okay friends, please be stay connected with our channel. Thank you.